எல்லாருக்கும் வணக்கம். பார்க்குறது வந்து வெண்டைக்காய் குழம்பு. வெண்டைக்காய் குழம்பு ரொம்ப ஈஸியாக செஞ்சுருக்கேன், வித்தியாசமாகவும் செஞ்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து முழுசாக கழுவி எடுத்துகிட்டு அடி நுனியும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் ரெண்டாக கட் பண்ணி கடாயில் சேர்த்துருக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தூள் உப்பு சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்க்காதீங்க, கரையாது. இப்போ வந்து வெங்காயம் வந்து ஒரு 5-6 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து கடலெண்ணெய் 2 ஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். அந்த வெண்டைக்காயெல்லாம் படுற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை 2 கொத்து அதையும் போட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் கலரி விட்டுக்கலாங்க. எல்லா காய்க்கும் எண்ணெய் படுற மாதிரி கலரி விட்டுக்கலாங்க. இப்போ எதுவுமே அடுப்பில் வைக்கல, இப்போ தான் கலரிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் தான் அடுப்பில் வைப்பேன். பார்த்திங்களா, அடுப்பத்தை வச்சு அடுப்பில் வச்சாச்சுங்க. பார்த்திங்கன்னா கிண்டி விடுங்க. கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுக்கிட்டுருங்க சூடு ஏற ஏற. அந்த மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போடும்போது உங்களுக்கு வந்து வழுவழுப்பு இருக்காது. அது வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு இடையில வந்து தக்காளி 2 தக்காளியும் தேங்காயும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், ஒரு அரை மூடிக்கும் கம்மியாக தான் தேங்காய் வச்சுருக்கேன். தேங்காயும் தக்காளியும் நான் வந்து தக்காளி அரைச்சி வைக்க போகிறேன், தேங்காயும் அரைக்க போகிறேன். தக்காளி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தக்காளி சேர்த்தரலாம். இப்போ அதே மிக்சி சாரில் தேங்காய் அரைச்சதுனால கலர் அதே கலரில் இருக்குது. தேங்காய் சேர்த்தாச்சு. புளி ஒரு லெமன் அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றிருக்கேன், அதுவும் சேர்த்தாச்சு. இப்போ குழம்பு தூளும் சேர்த்தாச்சு. பவுல் கழுவி ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் கலரி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி கலரிக்கலாங்க. தண்ணி ஊற்றினா கொஞ்சம் ஈஸியாக கலரிக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் திக்னஸாக தான் தெரியும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி திக்னஸாக தான் தெரியும் வெண்டைக்காய் குழம்பெல்லாம். நல்லா கொதிச்சிருச்சுன்னா உங்களுக்கு நல்லா தெளிஞ்சிடும். குழம்பும் தண்ணியாக தான் தெரியும். ஆனால் சூப்பராக இருக்கும். குழ குழன்னு இருக்கே, திக்னஸாக இருக்குன்னு நிறைய தண்ணி ஊற்றி விடாதீங்க, ஓரளவுக்கு தான் ஊற்றணும், சரியா? நான் இப்போ வந்து மூடி வச்சு அப்பப்போ திறந்து விட்டு கிண்டி விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்துரு. காய் வேகிற அளவுக்கு கொதிக்கணுங்க. கொதிச்சாதாங்க அந்த கொதித்து சூப்பராக எதுவுமே இல்லை பாருங்க. லெமன் கூட நான் ஊற்றலை. இங்கே பாருங்க, அந்த பிசு பிசுப்புங்கிறதே கிடையாது. இதே மாதிரியும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக மணக்குது. இதேமாரி செஞ்சு பாருங்கள்.
சூப்பராக ஆகிட்டு பாருங்கள் குழம்பு. எங்களுக்கு பசிக்குது, நாங்கள் சாப்பிட போகிறோங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. குழம்பு தண்ணியாக இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.